எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடிப்பால் தேங்காய் பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காயை துண்டுகளாக்கி மிக்ஸி ஜாரில் விப்பர் மோடில் அடிச்சுட்டு நான் மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு தேங்காய் பூ இருந்ததை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு மூணு ஏலக்காயவும் இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம வெது வெதுப்பான தண்ணியில் பால் எடுக்கும்போது நமக்கு பால் நல்லா கிடைக்குங்கிறதால நான் ஒன்றரை கப் அளவு தண்ணியை வெது வெதுப்பாக சுட வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியை தேங்காயோடு ஒரு கப் அளவு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். நம்மளோட கெட்டியான முதல் பால் ரெடி ஆகிடுச்சு. இந்த சக்கையை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரெண்டாவது பால் எடுத்துக்குவோம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு முதல் பால் நமக்கு இருக்குது. ரெண்டாவது பாலையும் அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் மற்ற Naivedyam ரெசிபிஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த ஆடிப்பால் ஆடி முதல் நாள் நைவேத்தியமாக செய்கிறதுண்டு. அதோட புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளைக்கும் இதை செய்து கொடுக்கறதுண்டு. முக்கால் கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன், துருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எந்த பாத்திரத்தில் பாயசம் செய்கிறோமோ அதில் நம்ம வடிகட்டிடுவோம் வெள்ளை வெள்ளைக்கரைசலை. ரெண்டாவது பாலையும் இதோடு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்ததும் முதல் பால் சேர்த்துக்கலாம். முதல் பால் சேர்த்ததும் கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதோட முந்திரி பருப்பை சேர்த்துருவோம். நம்மளோட பாயசம் நெய்வேத்தியத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.